பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்துச்சு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செந்தில் உங்கள் அப்பா மேலே கடுங்கோபமாக இருக்க, மீனா ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, அது நடக்குது. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்து மீனா செஞ்சது தப்புன்னு வந்து தான் கணவரை ஏற்றி விட தெளிவாக இருக்காரு சரவணா. இந்த மாதிரி அவங்க சொன்னது பொய்யெல்லாம் கிடையாது, பொய் சொல்கிறத பற்றி நீ பேசாத, அவங்க சொன்ன பொய்யால் கெடுதல் கூட கிடையாது, அது பொய்யே கிடையாது. கணவருக்காக க ஒரு லோன் அப்ளை பண்ணாங்க, அதை வீட்டில் சொல்லலை, அவ்வளோதான். ஆனால் நீ செய்கிறது அப்படி கிடையாது அப்படின்னு சூப்பராக சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதே மாதிரி கோமதி ஓவராக கோவமாகவே இருக்க, எதுக்கு நீங்கள் இப்போ கோவமாக இருக்கீங்க, என்ன ஆகிப்போச்சு அப்போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து நீங்கள் கூட தான் வந்து மாமாட்ட போய் சொன்னீங்க, அப்போ உங்களுக்கு மரியாதை இல்லையா மாமா மேலே, எல்லாம் தேவையெல்லாம் பிரச்சனை வேணாங்கிறதுக்கு தான் எங்கள் கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்கல்ல அப்படின்னு ராஜி கேட்க, அதை ராஜி போன அப்புறமா கதிர் ஏன் ஆள் கரெக்டாக தான் சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க வேற, ஏன் ஆள் அப்படின்னு சொல்லி வந்து ராஜியை கதிர் சொன்ன உடனே அதை ராஜி ராஜி வேற ஒட்டு கேட்டுறாங்க. கேட்டு ஒரே குதூகலம் ஆயிட்டாங்க. ஸோ அந்த ரொமான்ஸ் போர்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது, அது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது, க்யூட்டாகவும் இருக்குங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இப்போ செந்தில் வேலைக்கு போகிறாரு, ஆனாலும் வந்து அவருக்கு விஷ் பண்ணுறது கூட பாண்டியனுக்கு மனசு வரலையா. இவ அவங்க காசு கேட்டுனா கொடுத்துருப்பாரா? மாட்டார். ஆனால் ஓவர் ஆக்ஷன். இன்னொரு பக்கம் தங்கமயில் இன்னமும் வந்து எனக்கே மீனாட்ட பேச பிடிக்கலன்னு ஓவராக பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.